கள்ளேறு கடுக்கை நரும் சடையானே போற்றி. பெரும் கருணை போற்றி. வெள்ளேறு கொடியுயர்த்த விடையானே போற்றி. அருள் விகிர்தா போற்றி. புள்ளேறு கொடியுயர்த்த புனிதன் அயன் தேராத புனிதா போற்றி. வள்ளேறு சிறுகுழவி மதிநுதல் அங்கையற்கண்ணி மணாளா போற்றி. பாதமலர் இணை போற்றி. 12 கையானை பயந்தாய் போற்றி. வேத முடி கடந்த பரஞானத்தில் ஆனந்த விளைவே போற்றி. போதவடிவாய் நால்வர்க்கு அசைவிறந்து நிறைந்த பரம் பொருளே போற்றி. மாதவள நீரணிந்த மன்னா அங்கையற்கண்ணி மணாளா போற்றி. பொக்கமுடையார் செய்யும் பூசை தவம் கண்டு நகும் புராண போற்றி. தக்கன் மகம் பொடியாகத் திருப்புருவம் நெரித்த கொடுந்தழலே போற்றி. செக்கமலக் கண்ணிடந்த கண்ணனுக்குத் திகிரியருள் செல்வா போற்றி. மைக்குவளை அனையமணி கண்டா அங்கையற்கண்ணி.